சாம்சங் ஊழியர்களுடனான பேச்சுவார்த்தை தோல்வி. சாம்சங் நிறுவன ஊழியர்களுடன் ஆறாம் கட்டமாக நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இருங்காட்டுக்கோட்டையில் உள்ள தொழிலாளர் துணை ஆணையர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஊதிய உயர்வு, போனஸ், தொழிற்சங்க அங்கீகாரம் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மாதமாக அந்நிறுவன ஊழியர்கள் வேலைநிறுத்த. IPL 2024 mega ஏலம் எங்கு நடக்கவுள்ளது? 18வது IPL T20 over cricket போட்டி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்குகிறது. இதற்கான வீரர்களை தேர்ந்தெடுக்கும் IPL mega ஏலம் நவம்பர் இறுதியில் நடக்கவுள்ளது. இந்த ஏலத்தை சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத் அல்லது அங்குள்ள துறைமுக நகரான ஜேட்டாவில் நடத்துவது குறித்து பரிசீலனையில் இருப்பதாக IPL வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. துபாயும் IPL நிர்வாகத்தின் யோசனையில் உள்ளதாக அறிய முடிகிறது. டி ஷர்ட் போட்டால் கோர்ட்டுக்கு போவோம். உலகத்திலேயே அரசு நிகழ்ச்சியில் கட்சி சின்னத்துடன் டி ஷர்ட் அணிந்து செல்லும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்தான் என ஜெயக்குமார் குற்றஞ்சாட்டியுள்ளார். இது குறித்து பேசிய அவர், அரசு பதவியில் இருப்போர் பின்பற்ற வேண்டிய மரபுகளை உதயநிதி மீறுவதாக கூறினார். மேலும், இனி அரசு நிகழ்ச்சிகளில் டி ஷர்ட் அணிந்தால் தாங்கள் கோர்ட்டுக்கு செல்வோம் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மகாராஜா இயக்குனருக்கு கார் பரிசு. மகாராஜா பட இயக்குனர் நித்திலன் சாமிநாதனுக்கு படக்குழுவினர் சொகுசு காரை பரிசளித்தனர். விஜய் சேதுபதியின் 50வது திரைப்படமாக வெளியான இப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. குறைந்த பட்ஜெட்டில் உருவான இப்படம் வித்தியாசமான திரைக்கதை காரணமாக 100 கோடி ரூபாய் வசூல் ஈட்டி அசத்தியது. அதேபோல நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகி பல சாதனைகளை படைத்தது. Motor news. LD model Wagon R Volkswagen R வரிசையில் வாட் என்ற ஸ்பெஷல் எகானமி எடிஷனை மாருதி சுசுகி நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. புது ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த மாடலில் குரோல் கிரில், 62 இன்ச் திரை கொண்ட music system, security system, reverse parking camera ஆகியவை இடம்பெற்றிருக்கின்றன. இரு air bag, automatic gear box, ABS பாதுகாப்பு வசதியுடன் கிடைக்கும். இதன் விலை 5 ரூபாய் 65 பைசா லட்சமாகும்.